சங்கீதம் 18:20 வசனம். கர்த்தர் என் நீதிக்கு தக்க எனக்கு பதிலளித்தார். பக்தன் தாவீது எவ்வளவு போராட்டங்கள் மத்தியில இந்த வார்த்தையே கர்த்தருடைய சமூகத்துல சொல்றாருங்க. கர்த்தர் என் நீதிக்கு தக்க எனக்கு ஒரு நல்ல பதிலை கொடுத்தார் என்று. தாவீது மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆண்டவருக்கு இந்த வார்த்தையை சொல்றாருங்க. இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, நீங்க அநேக கஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கீங்களா? அநேக நீதி செய்து, அநேக நன்மைகளை செய்து, அநேக இடங்கள்ல நீங்க நல்ல காரியங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கையில தீமையை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றார், மகனே மகளே, நீ செய்திருக்கிற எல்லா நன்மைக்கும் நான் நீதி கட்டுவேன், நான் நீதி செய்வேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. ஒருவேளை நீங்க உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல நீங்க நன்மை செஞ்சிருக்கலாம், நீதியிலேயே என்று நீங்க காத்து கொண்டிருக்கலாம். குடும்பத்துல நீதியிலேயே, பிள்ளைகளிடத்துல நீதி இல்லையே, கணவன் கிட்ட நீதி இல்லை, மனைவி கிட்ட நீதி இல்லை, என் சபையில எனக்கு நீதி இல்லை என்று சொல்லி அநேக இடத்துல உங்களுடைய நீதி கிடைக்கலே என்று சொல்லி கலங்கி இருக்கிற இந்த வேலையில கர்த்தர் சொல்றார், உங்க நீதிக்கு தக்க பதிலை நான் உனக்கு கொடுப்பேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. தாவீது பாருங்க, அப்சலோம் மூலியமா ப்ராப்ளங்க, அவருடைய சொந்த குடும்பத்துல ப்ராப்ளம், அது மாத்திரமில்ல அவங்களை சுற்றி அநேக யுத்தங்கள் எப்படியெல்லாம் காணப்படும் பொழுது கூட ஆண்டவருடைய சமூகத்துல காத்து நீதியா இருந்தது நிமித்தமாய் தாவீது அங்க அழகாக சொல்றார், நீதிக்கு தக்க எனக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார் என்று. ஆம் பிரியமான தேவச்சனமே, சவுலுக்கு பயந்து எவ்வளோ வேதனையோடு இருக்கும் பொழுது கூட ஆண்டவருடைய சமூகத்தை காத்து நின்று நீதியோடு இருந்தாரு. ஆண்டவர் நீதி உள்ள தேவனாய் காணப்பட்டு நீதிக்கு தக்க நல்ல பதிலை கொடுத்தார். இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு மகனே மகளே, நீங்க அநேக நீதியை செய்து நியாயம் கிடைக்கலே என்று கலங்கிருக்கீங்களா? துக்கப்பட்டிருக்கிறீங்களா? யாருக்குமே நீதி தெரியலே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறீங்களா? ஏசப்பா இன்றைக்கு உங்களை பார்த்து என்ன சொல்றார் தெரியுங்களா? மகனே மகளே, அழாத, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு நீதி செய்ய நான் இருக்கிறேன், ஏன் அழுற? உனக்கு நல்ல ஒரு பதிலை நான் உனக்கு செய்வேன் என்று இயேசு கிறிஸ்து இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாயிருக்கு. விசுவாசிங்க, நம்ம அப்பா உங்களுக்கு நிச்சயமாக ஏசப்பா ஒரு நல்ல நீதியை கொடுப்பார். உலகம் கொடுக்காது, உறவு கொடுக்காது, சொந்தம் கொடுக்காது. ஆனா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நல்ல நீதியை கொடுப்பார். இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீதி செய்கிறவராய் இருக்கிறார். உங்க சோகங்களை விடுத்து விடுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்ய போறார். நீங்க நன்மையானதை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. நீதி இயேசு உங்களுக்கு இன்றைக்கே கொடுத்துட்டு இருக்கிறார். ஏன் கலங்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் வேதனையோடு இருக்கிறீங்க? கண்ணீரை தொடைங்க. இயேசு உங்க பக்கத்துல இருக்கிறார். விசுவாசிங்க. நாம்.